வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் சில சிறப்பு செய்திகளுடன் பதிவுகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுக்கா ஐயன்கோட்டைங்கிற கிராமத்தில் உள்ள ஐயனார் கோயில். இந்த கோயிலில் வேறு எங்கும் இல்லாத வழக்கமாக ஐயனார் தன் மனைவிகளான பூர்ணாதேவி, புஷ்கலாதேவி ஆகியோருடன் அருள் புரியும் விதத்தில் இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் மற்றொரு சிறப்பு, கோயிலை சுற்றியும் உள்பகுதியிலும் சோனை சின்ன கரும்பு, பெரிய கரும்பு, லாட சன்னாசி, பேச்சி, சந்தன கருப்பு, சிவன், வீரிய பெருமாள், மதயானை கருப்பு, ராக்காயி, பத்திரகாளி உட்பட 21 தெய்வங்கள் உள்ளன. பொதுவாக எல்லா ஊர்களிலும் உள்ள கோயில்களில் ஐயனார் சாட்டை கம்புடன் அமர்ந்திருந்து அருள் புரிவார். இங்கு ஐயனார் குதிரை சிலையிலிருந்து அருள் புரிகிறார்ங்கிறது இந்த கோயிலோட விசேஷம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.